ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 30. போய் என்ன பண்ணுறது என்று இவள் திரும்ப லூசுத்தனமாக கேட்க, என்ன பண்ணுறதா? அவரை கூட்டிக்கிட்டு உலகம் பூரா சுற்றி வருவேன், விதவிதமாக ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுப்பேன், தினமும் ஒரு பார்ட்டிக்கு போவோம், shopping mall, theatre, star hotel, pub, discotheque, இப்படி எனக்கு பிடிச்சதெல்லாம் செய்வேன். அதுவும் உன்ன மாதிரி நானும் பெரும் பணக்காரியாக இருந்தா சொல்லவே வேண்டாம், எல்லா நாளும் எங்கள் வீட்டில் திருவிழாதான் என்றாள் ஒருத்தி. ஓ, அப்போ மாமா கிட்ட இதெல்லாம் வேணும்னு நானும் கேட்கலாமா என்று நினைத்தாள். நல்ல வேளை வாய்விட்டு சொல்லலை, சொல்லி இருந்தா அவ்வளவுதான், இவளை அந்த பெண்கள் ஒரு வழி பண்ணி இருப்பாங்க. அவர்களிடம் இருந்து தப்பித்து தான் முதல் ஒரு வாரம் அவளுக்கு பெரிய தொல்லையாக இருந்தது. பிறகு பழகிவிட்டது. 3 மாதங்கள் போய்விட்டது. நித்யன் எப்போதாவது நேரம் கிடைத்தால் நைதிகைக்கு ஃபோன் பண்ணி பேசுவான். வேற என்ன, சாதாரண நலன் விசாரிப்பு. நீ நல்லா இருக்கியா, உடம்ப பார்த்துக்க, உனக்கு ஏதாவது வேணும்னா உடனே ஃபோன் பண்ணு, நல்லா படி, இவ்வளவுதான். இதை கேட்க ஒரு ஃபோனா என்று தான் நினைப்பாள். இவளும் கேட்டதற்கு பதில் அதை தாண்டி ஒரு வார்த்தை பேச மாட்டாள். முதல் முறை ஃபோன் பண்ணின போது, ஆமாம் நீ இதுவரை உனக்கு எதுவுமே வாங்கலையா, நீ பணம் எடுத்த மெசேஜ் வரவே இல்லை என்று கேட்டான். அதுவா, அப்பா என் பெயரில் இருக்கும் அக்கௌண்ட்டை என் ஃபோனில் லிங்க் பண்ணிட்டாரு, நான் இப்போ ஜிபே பண்ணிக்கிறேன் என்றாள். அவன் எதுவும் பதில் சொல்லலை. இந்த 3 மாதத்தில் 2 முறை கார்த்திகேயன் மகளை வந்து பார்த்துவிட்டு சென்றார். முன்பு மாதிரி அவரால் நினைத்த நேரம் வந்து பார்க்க முடியலை. ஏனெனில் முன்பு வீட்டில் இருந்தால் இது ஹாஸ்டல். எனவே பெரும்பாலும் வெளியே வரச் சொல்லி காரில் இருந்து பார்த்து பேசிவிட்டு வந்தார். நைதிகை மதுரை சென்ற பின் நித்யன் வீட்டிற்கு வருவதே இல்லை. மெயின் ஆஃபீஸிலேயே பெரும்பாலும் தங்கிவிட்டான். இருக்கும் தன்னுடைய பழைய கம்பெனி கணக்கு வழக்குகள் ஆகியவற்றை ஒரு நிலைக்கு கொண்டு வரணும். அதற்காக நேரம் காலம் பார்க்காமல் அவன் உழைத்தான். வாரம் ஒரு முறை அம்மா, சித்தி, சித்தப்பாவை வந்து பார்த்துவிட்டு போனான். என்னடா நீயும் உன் மனைவியும் இங்கேயே இருப்பீங்கன்னு நினச்சி கல்யாணம் பண்ணி வச்சா அவளை விடுதியில் கொண்டு போய் விட்டுட்டு நீயும் வர்றது இல்லை என்று சித்தி குறைபட்டார். இருந்த பணத்தை வச்சு 2 மாதம் காலம் ஓட்டிய ஸ்ரீமதி மகனிடம் கேட்க, எங்ககிட்ட பணம் இல்லைம்மா, கம்பெனி கை மாறினதால் இனி பணம் வராது என்றான். என்னடா இது, அவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய மாளிகையை மெயின்டைன் பண்ண வேலையாட்களுக்கு பணம் கொடுக்க லட்சக்கணக்கில் பணம் வேண்டும். என்ன பண்ணுறது? ரெண்டு பேரும் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு இப்படி வீட்டுக்குள்ளே இருந்தால் என்ன பண்ணுறது? குடும்பத்தை நடத்த பணம் வேண்டாமா? வேலைக்கு போங்க என்றார். எங்களுக்கு யார் வேலை தருவா என்று ஸ்ரீவத்சன் கேட்க, ஏதாவது வெளியூருக்கு போய் வேலை தேடுங்கடா என்றார் மிருதுளா. ஏன் அத்தை இவ்வளவு சொல்கிற நீங்க? உங்கள் சின்ன மகன் கிட்ட சொல்லி கம்பெனியில் வேலை கொடுக்க சொல்லுங்க என்றாள் வஞ்சிதா. இல்லை, அது சரியா வராது. இவனுங்க திரும்ப கம்பெனிக்குள்ளே போனால் முதலாளி என்ற மாதிரி பந்தா பண்ணுவானுங்க, அலட்டலாக நடந்துக்குவானுங்க. இதனால் நித்தியனுக்கு தான் தலைவலி என்றார் ஸ்ரீமதி. அத்தை நீங்கள் சும்மா இருங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க. அதனால் நித்தியன் கிட்ட தானா கேளுங்க. அம்மா சித்தி கேட்டா கண்டிப்பாக நித்தியன் ஒத்துக்குவான் என்றாள் ஸ்ரீநிதி. தயங்கிய பெரியவர்களை அதையும் இதையும் சொல்லி வற்புறுத்தி அன்று வந்த நித்தியனிடம் கேட்டார்கள். நித்தியன் அதை எதிர்பார்த்துத்தான் இருந்தான். கண்டிப்பாக அவர்கள் இருவரும் வெளியே வேலைக்கு போக மாட்டார்கள், நம்ம கிட்டத்தான் வருவார்கள் என்று தெரியும். அவர்களாக வரட்டும் என்றுதான் இருந்தான். இவனாக கூப்பிட்டால் ரொம்ப பிகு பண்ணுவார்கள், இவனாக கூப்பிடக்கூடாது என்றுதான் இருந்தான். இப்ப வீட்டு பெண்கள் கேட்டதும் அவன் முதலில் ஒத்துக்கலை. இவங்க பணிவா இருக்க மாட்டாங்க. கம்பெனியை பொறுத்தவரை இவர்களும் அங்கே வேலைக்காரங்க தான். ஆனால் இவங்க அப்படி நினைக்க மாட்டாங்க. அலட்டல் பேர்வழிகள். அவரவருக்கு கொடுக்கும் கம்பெனியை அவரவர் ஒழுங்காக பார்த்துக்கணும். எல்லா கம்பெனியிலும் எந்த முடிவு எடுக்கணும் என்றாலும் என் அனுமதி இல்லாமல் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. மீறி எடுத்தால் மிகப்பெரிய தொகையை அபராதமாக கட்டணும் என்று அக்ரிமெண்ட் எழுதி கையெழுத்து வாங்கி கொண்டுதான் அண்ணனையும் ஸ்ரீவத்சனையும் முன்பு அவர்கள் வேலை செய்த கம்பெனியிலேயே வேலைக்கு அமர்த்தினான். நியாயமான சம்பளம் கொடுத்தான். முதலில் சுதன் இதற்கு ஒத்துக்கவே இல்லை. அது எப்படி நம்ம கம்பெனியிலேயே நாங்கள் வேலைக்காரர்களாக இருக்க முடியும் என்று எகிறினான். அப்ப நீ வரவேண்டாம் என்றான் நித்தியன். பிறகு ஸ்ரீவத்சன் தான் அவனை சமாதானப்படுத்தி அழைத்துச் சென்றான். கடந்த ஒரு மாதமாக இருவரும் வேலைக்கு சென்றார்கள். அதுவரை வேண்டுமென்றே வீட்டை நிர்வாகம் பண்ண பணம் கொடுக்காத நித்தியன் வழக்கம்போல் அவன் அப்பா செய்த மாதிரி ஒரு பெரிய தொகையை வீட்டு செலவுக்கு என்று போட்டான். அதை கண்ட பிறகுதான் ஆண்கள் இருவருக்குமே நிம்மதி. ஏனென்றால் நித்தியன் பணம் கொடுக்கலை என்றால் இவர்கள் சம்பளத்தில் தான் செலவு செய்யணும், லட்சக்கணக்கில் செலவாகும். அப்பாடி, இனி நமக்கு கவலை இல்லை. வீட்டு செலவுக்கு காலம் பூரா அவனே காசு கொடுத்து விடுவான். நாம ஜாலியா முன்னாடி மாதிரி செலவு பண்ணலாம் என்று ஆண்கள் மட்டுமில்லை அவர்களின் மனைவிகளும் நினைத்தார்கள். மகிமாவிற்கு மாப்பிள்ளை வேட்டை நடந்தது. வேதிகாவிற்கு பெண் குழந்தை பிறந்தது. நித்தியன் மட்டும்தான் சென்று பார்த்துவிட்டு வந்தான். இந்த 2.5 வருடத்தில் கிட்டத்தட்ட பாதி கடன் மாமனாரிடம் வாங்கியதை அடைக்கணும். இல்லையென்றால் இருவரின் வாழ்க்கையும் தொடங்காமலேயே தள்ளி போகும். எனவேதான் முன்பை விட வேகமாக தொழிலை நடத்தினான். நைதிகைக்கு செமஸ்டர் எக்ஸாம் முடிந்துவிட்டது. அவளுக்கு சென்னைக்கு போக பிடிக்கலை. மாமியார் வீடும் வேண்டாம், அப்பா வீடும் வேண்டாம். ஆனால் விடுதியை பூட்டி விடுவார்களே, என்ன செய்வது என்று குழம்பினாள். ஆனால் அவள் கடைசி எக்ஸாம் முடித்துவிட்டு விடுதிக்கு வந்தபோது வாசலில் காருடன் நித்யன் காத்திருந்தான். அவனை கண்டதும், உங்களுக்கு எப்படி தெரியும் இன்னைக்கு எக்ஸாம் முடியுதுன்னு என்று நைதிகை ஆச்சரியமாக கேட்க, தெரியும் என்றான் ஒரே வார்த்தையில். 4 வார்த்தை சேர்த்து பேசினா இவர்கிட்ட நான் காசு கேட்கவா போறேன் என்று நினைத்தவள் தன் அறைக்கு சென்று கிளம்பி வந்தாள். அவள் வகுப்பு தோழிகள் நித்தியனை சுற்றி நிற்க, அவள் காரில் பொருட்களை வைக்க, நித்தியன் நின்ற விதத்திலேயே பெண்கள் அவனிடம் பெரிதாக எதுவும் கேட்கலை. ஹலோ என்றதோடு சரி. அவனும் ஒரு சின்ன தலையாட்டலோடு ஓகே பாய் என்று விடைபெற்றான். ஆஷாதான், பாத்தீங்களா எவ்வளவு ஹேண்ட்ஸமாக இருக்கார் என்று சொல்ல, ஆமாடி என்றார்கள். நைதிகை இவர்கள் பக்கம் திரும்பக்கூட இல்லை. காரில் ஏறி அமர்ந்து விட்டாள். என்னாச்சு, இன்னுமா கேலி பண்ணுறாங்க என்று அவன் கேட்க, இப்போ நான் ஊருக்கு உங்கள் கூட வரேன்ல, வந்த பிறகுதான் புரியாமல் கேள்வி கேட்பாங்க என்றாள் சலிப்புடன். உனக்கு புரியலை என்று நினைத்தவன் ஏர்போர்ட் நோக்கி கிளம்பினான். அவளுக்கு வீட்டுக்கு வர பிடிக்கலை. ஆனால் வந்துதானே ஆகணும். அவன்தான் விடாமல் கூட்டி வந்து விட்டானே. 6 மாதம் கழித்து பார்த்தபோது வீட்டில் எந்த மாற்றமும் இல்லை. ஸ்ரீமதி வா நல்லா இருக்கியா என்று கேட்டதோடு சரி. மிருதுளாதான் வருத்தப்பட்டார். நித்யன் வீட்டிற்கே வருவது இல்லை, நீயும் இல்லை, கல்யாணமான பிறகு இப்படி பிரிந்திருக்கணுமா என்று வருத்தப்பட்டார். சுமங்கலியும் அதையே தான் சொன்னார். ஸ்ரீதரன் இப்போது ஆஃபீஸ் செல்கிறார். சித்தப்பா இப்போவே வீட்டில் முடங்கக்கூடாது, உங்களால் முடியும், அப்பாவுக்கு உதவின மாதிரி எனக்கு உதவுங்க என்றான். அவரும் 6 மாதமாக போய்கொண்டு இருக்கார். நித்தியனை சிறு பையனாகவே பார்த்த அவர் இப்போது அவனுடைய விஸ்வரூபம் கண்டு மலைத்து போனார். இவன் என் அப்பாவை போல் என்று அண்ணன் சொன்னது ரொம்ப சரியானது என்று புரிந்து கொண்டார். பழையபடி அந்த அறைக்குள் வந்தவளுக்கு ஏதோ ஒரு இனம் புரியா ஏக்கம் வந்தது. ஆனால் அது என்ன என்று அவள் யோசிக்கவே இல்லை. அவளை கண்ட ஸ்ரீநிதியும் வஞ்சிதாவும் கண்டுக்கவே இல்லை, பேசவும் இல்லை. வந்தா வா, போனா போ என்பது போல் இருந்தார்கள். குழந்தைகள் நன்றாக பேசினார்கள். சித்தி, நீங்களும் எங்களை மாதிரி படிக்கிறீங்களா என்று கேட்க, ஆமாடா செல்லம் என்றாள். பகல் முழுவதும் போர் அடித்தது. ஸ்ரீநிதியும் மஞ்சிதாவும் ஷாப்பிங், ஃப்ரெண்ட்ஸ் கூட அங்கே இங்கே என்று ஜாலியாக பழையபடி காரில் ஊர் சுற்றினார்கள். முன்பு ஒரு மாதம் இங்கே இருந்தபோது பிரச்சனை காரணமாக அடங்கி இருந்த இருவரும் இப்போது உற்சாகமாக வெளியே சுற்றுவதை பார்த்தவளுக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது.
இரவு வெகுநேரம் கழித்துத்தான் நித்யன் வந்தான். அவன் வரும்போது அவள் தூங்கிவிட்டாள். அவர்களுக்குள் பெரிதாக எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. இங்கே கூட்டி வந்து அடைத்து வைப்பதற்கு நான் சுதந்திரமா ஊருக்கு போயிருப்பேன் என்று அவள் அப்பாவிடம் சொல்ல, அவர் ரபினேஷிடம், ஏண்டா பாப்பாவை கூட்டிக்கிட்டு நித்யன் எங்கேயாவது போய் வரக்கூடாதா? பாவம் பொழுது போகலை. நான் சாந்திமா வீட்டுக்காவது போயிருப்பேன் அப்படின்னு சொல்றாடா என்றார். அப்பா, அவன் சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். இந்த 6 மாதத்தில் எத்தனை ஆயிரம் கோடி உங்ககிட்ட வாங்கினது கொடுத்து இருக்கிறான். எப்படி வரும்? இந்த குறுகிய காலத்தில் எல்லாம் அவன் கடின உழைப்பு. 6 மாதத்தில் அவன் கம்பெனிகளின் மதிப்பை 30,000 கோடியில இருந்து 50,000 கோடியா உயர்த்தி விட்டான். புதுசா எல்லா தொழிலையும் விரிவுபடுத்த வேற போறான். அப்படி இருந்தும் உங்க கடனை கொஞ்சமா கொடுத்திருக்கிறான். உங்க பொண்ணு புரியாமல் வாயை விட்டுட்டா. பணத்தை நீங்களே வச்சுக்கங்க, அப்பாவுக்கு கொடுக்க வேண்டாம், எனக்கு டைவர்ஸ் மட்டும் கொடுங்க என்று அவன் மனசு எப்படி வேதனைப்பட்டிருக்கும். கேட்டது கட்டின பொண்டாட்டி, புரியாம தான் கேட்டா. இருந்தாலும் அவன் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான். விடுங்க, படிப்பு முடிந்து வந்த பிறகு அவங்க வாழ்க்கையை தொடருவாங்க என்றான். அரை மனதாக சென்றார் கார்த்திகேயன். அப்பா அண்ணனோட குழந்தையை பார்க்கணும், எனக்கு கார் அனுப்புங்க என்று சொல்ல திவ்யேஷ் அவளை கூட்டிச் செல்ல வந்துவிட்டான். அவள் சுடிதார் போட்டுக்கொண்டு கிளம்பி அவனுடன் வந்தாள். வீட்டில் விழா ஏற்பாடு நடந்து கொண்டு இருந்தது. ஆமாம், அடுத்த வாரம் மகிமாவிற்கு திருமண நிச்சயதார்த்தம். ஸ்டார் ஹோட்டலில்தான் என்றாலும் வீட்டிலும் வேலை நடந்தது. அவள் சென்றபோது வழக்கம் போல் மோகனா மகிமா இவளை வா என்றும் சொல்லலை. அவளுக்கு மனம் வலித்தது. இந்த வீட்டிலும் அவளை வா என்று சொல்ல ஆள் இல்லை, அந்த வீட்டிலும் இல்லை. எப்பத்தான் எனக்குன்னு உறவுகள் வருமோ என்று நினைக்க, அது சரி, வந்த உறவே உன்னை ஒத்துக்கலை, கண்டுக்காம போறாரு கட்டின கணவர். அவருக்கு என் கூட பேசி சிரித்து என்னை உறவா நினைக்கவே இல்லை. அப்புறம் இவர்களை எப்படி நான் குறை சொல்ல முடியும்? சரி சரி என்று கண்கள் கலங்கினாலும் சமாளித்து கொண்டாள். திவ்யேஷ் அவளை வாசலில் இறக்கிவிட்டு போய்விட்டான். வேதிகாவிற்கு ஃபோன் பண்ணி, அண்ணி நான் பாப்பாவை பார்க்க வந்திருக்கேன் என்றதும், என்னடி சொல்லாம கொள்ளாம வந்துட்ட, நீயே உள்ளே வர வேண்டியது தானே என்று வேதிகா கேட்க, இல்லை அண்ணி நீங்கள் வாங்க என்றாள். சரி இரு வரேன் என்றவள் குழந்தையை தூக்கி கொண்டு கீழே வந்தாள். குழந்தையை பார்த்ததும் அவளுக்கு அத்தனை சந்தோஷம். அண்ணி ரொம்ப அழகா இருக்கா உங்களை மாதிரியே என்று தன் மடியில் இருந்த குழந்தையை தொட்டு தொட்டு பார்த்தாள். எவ்வளவு மென்மையா இருக்கு பாப்பாவுடைய கால் என்று காலில் முத்தமிட்டாள். ஏன் நைதிகை, மாடிக்கு வர வேண்டியதுதானே, ஏன் இங்கே காலிலேயே நின்னுட்ட என்று வேதிகா கேட்க, சும்மாதான் அண்ணி என்றாள். என்னது சும்மாவா?
அத்தை சொன்னதுக்காகத்தானே நீ வராமல் இங்கேயே இருக்கிற என்று கேட்க அவள் பதிலே பேசலை. ஆனால் அழுகை தொண்டையை அடைத்தது. நைதிகையின் திருமணத்திற்கு முதல் நாள் மோகனா அவளிடம், உனக்குன்னு ஒரு உறவு, உன் புருஷன் வந்தாச்சு, அவங்க குடும்பம்தான் இனி உன் குடும்பம், இது என் வீடு. இனி நீ இங்கே வந்தா விருந்தாளி மாதிரி வந்துட்டு கீழேயே இருந்துட்டு போயிடணும், மேலே இந்த அறைக்கு வரவே கூடாது. இத்தனை வருடம் எங்களை படித்தினது போதும், இனியாவது எங்களை விட்டுடு. அப்பா சுப்பான்னு உள்ளே வரக்கூடாது ஆமா என்று சொல்லிவிட்டார். அந்த ஞாபகம் இருந்தும் அவள் நேரடியாக பார்க்கும் முதல் பிறந்த குழந்தை இவள்தான். அவளை பார்க்கும் ஆசையில்தான் வந்தாள்.